Seeman வந்து மாற்றி மாற்றி பேசுறது இப்போ பேசல, அவர் ரொம்ப நாளாகவே அப்படி தான் பேசிட்டு இருக்காரு.
vijay அவர்களுக்கு ஒய் பாதுகாப்பு வந்து ஆய்வு செஞ்சுட்டு போயிருக்காங்க சிஆர்பிஎஃப், எப்படி பாக்குறீங்க சார்? விரைவில் வழங்கப்பட இருக்கிறது.
அது தவறில்லை. தம்பி மாதிரி ஒரு புகழ்பெற்ற ஒரு கலைஞன் வரும்போது பொது வெளியில அவருக்கு பாதுகாப்பு தேவைப்படுதுன்னா கொடுக்கலாம்.
ஒண்ணுமே இல்ல, கட்சி ஆரம்பிச்சு ஒண்ணுமே இல்ல. இசட்டு பிரிவு, ஓய் பிரிவு, சட்டு பிரிவு பாதுகாப்பு.
எல்லாரும் வந்து ஓட்டுக்காக அரசியல் பண்ண, அண்ணன் மாட்டுக்காக அரசியல் பண்றாரு.
இந்த மாடுகள் நீரை குடித்து விட்டு புல்லை தின்று விட்டு பாலை கறக்கிறது, பனை நீரை குடித்து விட்டு பாலை கறக்கிறது. இது பசும்பால், அது பணம்பால். That's all your honour.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா.
நடிகர், இயக்குனர், பாடகர், இப்படி பன்முக திறமை கொண்டவர் தான் அண்ணன் seeman.
உன்னோட சொல்லு மட்டும் போது மடி இடக்கும் கிடுக்கு தாளம்.
அண்ணன் ஒரு அருமையான ஒரு கதை சொல்லி,
அப்ப இந்தியாவில் ஏகே செவன்டி ஃபோர் சுட்ட ஒரே ஆள் நான் தானா?
இலவசம் அப்படின்றது ஒரு விஷயம். ஆனா அதை வந்து திமுக சொல்லி சொல்லி காட்டுது.
இப்ப பஸ்ல எப்படி போறீங்க?
ஒவ்வொரு மேடையிலும் வந்து எல்லா அமைச்சர்களும் ஓசி பஸ்ன்றாங்க.
ஹர்ட் ஆன மாதிரி தெரியல.
ஆகுது. நிறைய இடத்துல வந்து மக்கள் கோவப்பட்டுலாம் நம்ம பார்த்துருக்கோம். அமைச்சருக்கு எதிராக பேசலாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம்.
அவங்க அப்பா ஆண்ட மாதிரி கூட இப்போ இல்லை.
ஏன்னா விலைவாசிலாம் ஏறிடுச்சுல எங்களுக்கு, அதனால நடக்கிறதெல்லாம் நிறைய எல்லாமே தப்பு தப்பாக நடக்குது. பாதுகாப்பே இல்லாமல் இருக்கிறதுனால நம்மளுக்கு பயம் வருது.
ரெண்டு பேரும் வந்து டிபார்ட்மெண்ட்டுக்காக செய்கிற செய்கிறேன்னு யாருக்கும் எதுவும் செய்யலை.
திருட்டுங்க, இதுதான் திருட்டே சொல்ல போகணுன்னா. எல்லாமே பண்ணுறோம் பண்ணுறோன்னு தேவைக்கு மட்டும் வீட்டுக்கு வந்துட்டு ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் நிறையா உதவிலாம் செய்கிறதே கிடையாது.
விசிகா போன்ற கட்சிகளில் இருக்க ஓட்டுகள் வந்து vijay அவர்களுக்கு வருமா அப்படின்னு கேட்டால், மீனவர் பிரச்சனை சார்ந்த விஷயமாகட்டும் சரி, கட்சித்தேர்வு விஷயமாகட்டும் சரி, சீமானோட புரிதல்ன்றது அரைக்குறை புரிதல் தான். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா vijay அவர்களோட ஃபோட்டோ இருக்குது, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா முதல்வரோட ஃபோட்டோ இருக்குது, மூணாவது வந்து முன்னாள் முதல்வர் எடப்பாடியோட ஃபோட்டோ இருக்குது, நாலாவது இடத்துல சீமானோட ஃபோட்டோ இருக்குது. அப்போ மற்ற கட்சி தலைவர்களே இல்லையா? அந்த இடத்துல அன்புமணியோட ஃபோட்டோ எங்கன்னு சொல்லிட்டு பாமக தொண்டர் வந்து வந்து ஒருத்தர் கேட்குறாரு. அன்புமணி ஃபோட்டோ இல்லை, திருமாவளவன் ஃபோட்டோ இல்லை, vijay எத்தனை எலெக்ஷனில் நின்றாருன்னு சொல்லிட்டு நீங்கள் விஜயோட ஃபோட்டோ போட்டு நாளை முதல்வர் நீங்கள் கேள்வி கேட்குறீங்கன்னு ஒரு விஷயம்.
இந்த திடீர் மனமாற்றத்துக்கு என்ன ரீசன் நினைக்கிறீங்க?
நிறைய விஷயம் இருக்கலாம். விஜயலட்சுமியோட கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் இருக்குது, மேபி அதுவாக கூட இருக்கலாம்.
Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். vijay அவரோட அரசியல் வருகைக்கு பிறகு பல கட்சிகளுக்கு அதை பயத்தை ஏற்படுத்தியிருக்குதாங்க சொல்லணும். குறிப்பாக விசிகா, நாம் தமிழர் போன்ற கட்சிகளுடைய வாக்குகள் மிகப்பெரிய லெவலில் vijay அவர்களுக்கு போகுது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசப்படுது. இந்நிலையில் seeman அவர்கள் தொடர்ந்து vijay அவர்களை வந்து ஏறுற ஒவ்வொரு மேடையிலுமே தாக்கி பேசிகிட்டு இருக்காரு. சரி, அது மாதிரி தாக்கி பேசினா கூட பரவாயில்ல, ஒரு ஸ்டாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா vijay ஆதரித்து பேசுகிறாரு, இன்னொரு ஸ்டாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா vijay எதிர்த்து பேசாத வடிவேல் காமெடி மாதிரி ஆறு மணிக்கு முன்னாடி ஆறு மணிக்கு பின்னாடி அப்படின்ற மாதிரி தான். ஸ்டார்டிங்கில் வந்து vijay என்னோட தம்பி, அவன் அரசியலுக்கு வரட்டும் அப்படின்ற மாதிரி ஆதரிச்சு பேசின seeman அவர்கள் vijay அவர்களோட மாநாட்டுக்கு பிறகு ஒன்று இந்த பக்கம் நிலை இல்லை அந்த பக்கம் நிலை, நடுவில் நிற்காத, லாடி அடித்து செத்துருவன்ற மாதிரியான கடுமையான விமர்சனங்களை வச்சிருந்தாரு. அதுக்கப்புறம் what bro it's wrong bro அப்படின்ற மாதிரி கலாய்ச்சிருந்தாரு. அதன் பிறகு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து vijay என்னோட தம்பி தான், என்ன இருந்தாலும் அவனோட தம்பி, இந்த மாதிரியான விஷயங்களை பேசிட்டு இருந்தார். இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு போரை அறிவிச்சிருக்காருங்க. சித்தாந்தத்துக்கும் சினிமாவுக்கும் நடக்கக்கூடிய போர், லட்சியத்துக்கும் ரசிகர் கூட்டத்துக்கும் நடக்கிற போர் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை அண்ணன் seeman அவர்கள் பேசியிருக்காரு. ஈரான் இஸ்ரேல் போரை விட இப்போ இந்த போர் தான் வந்து சென்சேஷனாக போயிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். அண்ணன் seeman அவர்களுடைய இந்த அம்பி அன்னியன் டாக் பற்றி தான் இன்னைக்கு நம்ம விவாதிக்க போகிறோம். விவாதத்துக்காக நம்ம கூட இணைஞ்சிருக்காரு ஆர்வி. வணக்கம் ப்ரோ.
வணக்கம் நவீன்.
seeman அவர்கள் தொடர்ந்து இப்படி மாற்றி மாற்றி பேசிட்டு வரதை எப்படி பார்க்குறீங்க? ஒரு பயத்தினால இப்படி பேசுறாரா?
ஆக்சுவலி seeman வந்து மாற்றி மாற்றி பேசுறது இப்போ பேசலை, அவர் ரொம்ப நாளாகவே அப்படி தான் பேசிகிட்டு இருக்கார். பெரியார் விஷயமாகட்டும் சரி, திராவிடம் சார்ந்த கருத்துக்களாகட்டும் சரி, மத கடவுள் மறுப்பு கொள்கையாகட்டும் சரி, பல விஷயங்களை seeman அவர்கள் மாற்றி மாற்றி பேசியிருக்காரு. சங்கின்ற விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா seeman அவர்கள் மா
சங்கினா தோழன், நீங்க என்ன தப்பா ஏதோ பேசுற மாதிரி தெரியுது.
செருப்பு கழட்டி அடிப்பன்னு வந்து தூக்கி காமிச்சார் அவர், ஞாபகம் இருக்குமான்னு தெரியல உங்களுக்கு. சரி, seeman மாற்றி மாற்றி பேசுகிறாரான்னு கேட்டால் seeman மாற்றி மாற்றி தான் பேசுகிறாரு, தொடர்ச்சியாக அவர் மாறிக்கிட்டே தான் இருக்குது. சரி, இந்த விஷயங்கள் ஏன் நடக்குதுன்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு விஷயம் வந்து நீங்கள் இன்ட்ரோ கொடுத்துருந்தீங்க, பல கட்சிகள் வந்து விஜயால் வந்து பார்த்தீங்கன்னா பயத்தில் இருக்குது அப்படின்ட்டு. பல கட்சிகள் இல்லை, சில கட்சிகள், எல்லா கட்சிக்குமே ஒரு குறைந்த அளவிலான ஒரு சேதாரத்தை vijay ஏற்படுத்துவார்ன்றது நியாயம்தான். ஆனால் vijay இன்னுமே அந்த கொள்கை ரீதியான விஷயங்களை தெளிவுபடுத்தலை அப்படின்ற விஷயம் இருக்குது. அது எக்ஸிஸ்டிங்காக கட்சியில் இருக்கிறவங்க விஜய்க்காக ஓட்டு போடுவாங்களா? சினிமான்றது வேற, கட்சின்றது வேற. எம்ஜிஆருக்கு ஈக்குவலான ஃபேன் பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி அவர்களுக்கு இருந்துச்சு. ஆனால் எம்ஜிஆர் மாதிரி சிவாஜியால் ஜெயிக்க முடியல. இந்த விஷயங்களை நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. கமலுக்குமே வந்து எக்கச்சக்கமான ஃபேன் பேஸ் இருந்துச்சு. ரொம்ப நான் டீப் ரூட் கமலை தெரியாது, கமலை தெரியாத வீடுன்றதே இருக்கவே இருக்காது. ஏன் அப்படின்னா வீட்டில் யாராவது ஒருத்தன் அழகாக இருந்தாலும் பார்க்க கமல் மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாரும் vijay கமலுக்கு ஓட்டு போட்டாங்களா? நாலு பர்சன்டேஜ் ஒரு நேரத்துக்கு அப்புறம் ஒரு பர்சன்டேஜ் ஆச்சு. இப்போ கட்சி இருக்குதானே தெரியல, கமல் மட்டும் இருக்காரு, ஒரு எம்பியாக இருக்கார்.
எம்பிங்க அவரு, என்ன எப்படி சொல்லிட்டீங்க?
இருந்தாலுமே கட்சி இருக்கணும்ல, எம்பி இருக்காரு.
அவர் தான் கட்சியே, அப்புறம் என்ன?
ஆ ஓகேவா? அப்படி பார்த்தோன்னா seeman ஒரு பர்சன்டேஜ், மூணு பர்சன்டேஜ், மூ ஐ மீன் மூன்றரை சதவீதம், இப்போ ஏறக்குறைய எட்டு சதவீத வாக்குகள் வச்சிருக்காரு. கட்சிக்கு வந்து அங்கீகாரம் வாங்கிட்டாரு. விசிகா போன்ற கட்சிகளில் இருக்க ஓட்டுகள் வந்து vijay அவர்களுக்கு வருமா அப்படின்னு கேட்டால் அதுக்கான வாய்ப்பு குறைவுன்னு தான் நான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் விசிகா வந்து ஒரு பேரணி ஒன்று போயிருந்தாங்க. அதில் பேச திருமாவளவன் என்ன சொன்னார்னா, அம்பேத்கரை படித்தவங்க யாரும் வந்து பார்த்தீங்கன்னா அறகுறை பொருளை புரிதலோட சினிமாக்காரங்களை ஆதரிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிற விஷயங்கள். உண்மையாகவே அம்பேத்கரை படிச்ச படித்தவங்களுக்கு அரசியல் புரிதல்ன்றது நல்லாயிருக்கும். அவங்க பல விஷயங்கள் வந்து பேசுவாங்க. அது இடதுசாரி அரசியலாக இருந்தாலும் மக்கள் சார்ந்த அரசியல்ன்றது கொஞ்சம் டீப் the root இருக்கும். அம்பேத்கர் படித்தவங்களாகட்டும் சரி, பெரியாரை படித்தவங்களாகட்டும் சரி, vijay அம்பேத்கர் பெரியாரெல்லாம் வந்து கொள்கை தலைவராக வச்சிருந்தாலுமே அவங்கள பற்றின பேச்சுக்களே வந்து vijay வந்து அதிகமாக பேசவே இல்லை அப்படின்ற விஷயங்கள் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. பெரியார் பற்றி முரண்பாட்டான கருத்துக்களை தொடர்ச்சியாக மாறி மாறி சொல்லிட்டு வரவர் தான் seeman. seeman வந்து ஏன் விஜய்க்கு அகேன்ஸ்டாக ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, விஜயோட
இல்லை, குறிப்பா அந்த ஆழ்வார்பேட் மீட்டுக்கு அப்புறம் தான் இந்த விஷயங்கள்லாம் வந்து இதுவாகிற மாதிரி ஒரு செய்திகள் வருது.
அந்த ஆழ்வார்பேட் மீட்டுக்கான கதையை நான் அப்புறமா சொல்கிறேன். seeman அவர்கள் வந்து சொல்கிறாருல, சித்தாந்தத்துக்கு சித்தாந்தத்துக்கு எதிரான ஒரு கூட்டமா இல்லை சினிமாக்கு சித்தாந்தம் விசஸ் சினிமா அப்படின்ற விஷயங்கள் அவர் சொல்கிறார்ல, இவர் எங்கேருந்து வந்தார்னு ஒரு கேள்வி இருக்குது.
அண்ணனும் ஒரு இயக்குனர் தானே, நடிகர், இயக்குனர், பாடகர், இப்படி பன்முக திறமை கொண்டவர் தான் அண்ணன் seeman.
சீமானோட பேஸே இயக்குனர் தான். நல்ல ஒரு கதை. அதை விட முக்கியமான விஷயம், அண்ணன் ஒரு அருமையான ஒரு கதை சொல்லி மாநாட்டில் வந்து vijay அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் வி கத்தி பேச விரும்பலை, கதை சொல்ல விரும்பலை, குட்டி அந்த மாதிரியான விஷயங்களை நிறைய சொல்லியிருந்தார்.
இதெல்லாம் அண்ணன் ட்ரிகர் பண்ணிடுச்சோ?
மேபி வாய்ப்பு இருக்கலாம்.
இல்லை ஒருவேளை வந்து vijay நம்மளோட கூட்டணிக்கு வருவார் அப்படின்னு வந்து எதிர்பார்த்து அது விஷயம் நடக்கலை அப்படின்ற விரக்தியில பேசுறாரோ?
அந்த விஷயங்களையுமே வந்து seeman பேசியிருந்தாரு. நான் தான் முதல்ல கட்சி ஆரம்பித்தேன், வரத்தந்தா அவர் தான் வரணும் தம்பின்ற மாதிரி விஷயங்கள் சொன்னார். ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி விஷயங்களும் சொல்ல அவர் தானே அவரு அதான் ஆறு மணிக்கு மேலே ஆறு மணிக்கு அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் சொல்லியிருக்காரு.
இப்போ சொல்கிறது தானே கிடக்கு அப்படின்ற மாதிரி.
சரி, விஜய்க்கு மட்டும்தான் ஃபேன்ஸ் இருக்காங்களா அப்படின்னு கேட்டால் சீமான்ஸுக்குமே ஃபேன்ஸ் தான் இருக்காங்க. சீமானுக்கு வந்து தொண்டர்கள் இருக்காங்களான்னு கேட்டால் தொண்டர்கள் குறைவான அளவு தான், ஃபேன்ஸ் தான் அதிகம். சீமானோட பேச்சுக்கான ஃபேன்ஸ் தான் அதிகமே தவிர்த்து அந்த அதை யோசிக்கிறாங்களான்றது யோசிக்க வேண்டிய விஷயம் தான். ஏன் அப்படின்னா இவர் பேசுகிற பாதி விஷயங்கள் அதிபர் கதைகளாகட்டும் சரி, ஆமை கதைகளாகட்டும் சரி, சமையல் சார்ந்த விஷயங்களாகட்டும் சரி, அதை தாண்டி அவர் சொல்கிற திட்டங்களில் தற்சார்பு பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களாகட்டும் சரி, திட்டம் அந்த ஹெலிகாப்டரில் மாடு மேய்க்க வைப்பேன் அப்படின்ற மாதிரி விஷயங்களாகட்டும் சரி, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கேட்குறப்ப நல்லாயிருக்கும். யோசித்து பார்த்தா என்னப்பா ஒன்றுமே இல்லை, ப்ராக்டிக்கலி இம்பாசிபிளான விஷயங்களை தான் தொடர்ச்சியாக பேசுவார்.
ப்ராக்டிக்கலி பாசிபிள் இல்லாத விஷயங்கள்
நான் மட்டும் சிஎம் ஆனால் நெய்தல் படை கட்டி போய் ஸ்ரீலங்கா மேலே சண்டைக்கு போடுவோன்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ஹம்பக் தான். அதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா we are constitutionally framed. நம்ம ஒரு ஸ்டேட்டாக இருந்து இன்னொரு கண்ட்ரி கூட சண்டைக்கு போகவே முடியாது. Towards mean with the help of Indian government தான் போகணும். அதுவும் அவங்க சப்போர்ட் பண்ணுவாங்களான்னு கேட்டால் கிடையாது. மீனவர் பிரச்சனை சார்ந்த விஷயமாகட்டும் சரி, கட்சித்தேர்வு விஷயமாகட்டும் சரி, சீமானோட புரிதல்ன்றது அரைக்குறை புரிதல் தான். இன்னுமே சீமானை வந்து நம்ம எக்ஸ்ட்ரீமாக சொல்லணும், சீமானுக்கு அரசியலமைப்பே தெரியல, ஒரு ஜனநாயக முறை முறை சார்ந்த விஷயங்களுமே தெரியலன்னு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல பேசியிருப்பாரு, ஏன் திருப்பி திருப்பி திரு இடைத்தேர்தல் நடத்துறீங்க, ஒரு கேண்டிடேட் செத்து போயிட்டேன்னா அடுத்து யார் வாக்கு சதவீதம் அதிகமாக வாங்குறாங்களோ அவங்கள அதை எம்எல்ஏ ஆக்கிடலாம், இல்லை பேலன்ஸ் டென்யூருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். இது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கத்திலே ஆகப்பெரும் முட்டாள்தனமான ஒரு கருத்து. அதுவும் டெமோக்ராட்டிக் பாலிடிக்ஸ்குள்ளே இந்த மாதிரியான விஷயங்களை சொல்கிறதுன்றது ஏற்றுக்கவே முடியாத விஷயம். ஏன் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க வன்முறை சம்பவங்கள் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். மக்கள் வந்து இவர் மோசமானவர்ன்ட்டு தான் இன்னொருத்தர் எடுக்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இவரை விட அவர் பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவரை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப அவர் இறந்துட்டாருன்னா மறுபடியும் அவங்களுக்கான வாய்ப்பு கொடுமே தவிர்த்து யாரை நிராகரிச்சாங்களோ அவங்கள கூட்டு போய் வைக்க முடியாது.
வேணான்றதுனால தான் அவருக்கு ஓட்டு போடுறாங்க. திரும்ப அவரே வந்து எம்எல்ஏ ஆக்குறது எந்த விதத்தில் நியாயம்?
ஆமாம், சரி, ஓகே, இப்போ இப்படி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா இடத்துலையும் dmk ஜெ ஜெயிச்சிட்டு இருக்கு. ஒருவேளை dmk ல ஒரு பத்து எம்எல்ஏ இறந்துட்டாங்க அப்படின்னா அடுத்த செகண்ட் பிளேஸ் ஏடிஎம்கே வாங்கியிருக்கும். சப்போஸ் அவங்களும் இறந்துட்டாங்கன்னா பிஜேபி, அதுக்கடுத்து சரி ஒரு நாம் தமிழர், சரி ஓகே அண்ணன் கட்சி மூணாவது கட்சி.
அப்போ கூட அண்ணன் கட்சியை சொல்ல மாட்டீங்களா மூணாவது? ஆ, இதில் கூட ஆட்டத்தில் சேர்த்துக்க மாட்டீங்க.
இது இவர் சொல் இவர் இவர் சொல்கிற மாதிரி இது ஒரு ஃப்ளோ, இது ஒரு ஃப்ளோவாக மட்டுமே இருக்கட்டும். ஒருவேளை ஆல்ரெடி முன்னாடி ஜெயிச்ச ஒருத்தரை அடுத்து ஜெயிச்சவர் கொன்னுட்டாருன்னா ஆள் வச்சு கொண்டுட்டாருன்னா, ஏற்கனவே மரியம் பிச்சைன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஏடிஎம்கே எக்ஸ் மினிஸ்டர் ஒருத்தர் மினிஸ்டர் பதவியேற்றுக்கு போகும்போது ஆக்சிடென்ட்ல செத்துருந்தார். பல சம்பவங்கள் மாதிரி நடந்திருக்கு. தேர்தலில் போட்டிட்டாங்க, போட்டிட்டு ஜெயிச்சாங்க. மேலவளவு முருகேசன் கதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மோசமான ஒரு கதை தான். அது திமுக சம திமுகவோட தொடர்பு படுத்தப்பட்ட கதை தான். இந்த மாதிரி வந்து பல விஷயங்கள் நடந்திருக்கு. அப்போது இந்த மாதிரி வந்து அரசியலமைப்பு சார்ந்த புரிதல், டெமோக்ராட்டிக் எலெக்ஷன் சார்ந்த புரிதலே வந்து சீமானுக்கு இல்லை அப்படின்றதான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. தொடர்ச்சியாக தனியாக நிற்பேன் தனியாக நிற்பேன்னு சொல்லிட்டு சொல்கிறவர் கேண்டிடேட்டை மாற்றிக்கிட்டே இருக்காரு. ஏன் மாற்றிக்கிட்டே இருக்காருன்னு ஒரு கேள்வி இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்து கட்சியிலேருந்து கேண்டிடேட்டாக இருந்து வெளில போனவங்க பல பேர் வந்து சொல்கிறாங்கன்னா, வீட்டை விற்று நான் செலவு பண்ணேன், இப்போ அவரை நம்ம மதிக்கவே இல்லை, கண்டுக்கவே இல்லைன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்கிறத பார்த்துருக்கோம். கட்சி விட்டு வெளில போகிறவங்களும் எக்கச்சக்கமான விமர்சனம் வச்சிருக்காங்க. காளியம்மாளை தவிர்த்து போனவங்க எல்லாமே அண்ணனை ஏறக்குறைய காரி துப்பிட்டு போகாத குறையாக தான் வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அதே மாதிரி வெற்றி குமரனாகட்டும் சரி, இன்னுமே பல பேர் ரொம்ப மோசமான விமர்சனங்கள்லாம் வந்து seeman மேலே வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கட்சி இது நம்ம கட்சி அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா தலைவருமே சொல்லுவாங்க. நம்ம கட்சிக்காக செய்ய மாட்டியா, நம்ம கட்சிக்காக நீ இதை உழைக்க மாட்டியா, நம்ம நம்ம கட்சிக்காக பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் மட்டும் தான் தனிப்பட்ட ஒரு பெருவி, இது என் கட்சி, நான் உருவாக்கணும், பிடிச்ச வேலை பொருள் வெளில போயிட்டே இருறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார்.
என் கட்சி என்ன ஆஃபீஸ் அது?
ஆ ஆக்சுவலி என்னன்னா, பிடிச்சா படம் பாரு, இல்லை படம் பார்க்காம போடான்ற கதை, பிடிச்சா ப வேலை பாரு, இல்லை வேலை பார்க்காம போடா அப்படின்றத.
டைரக்டர் மைண்ட் செட்டில் என்ன இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அந்த கட்சிகளை அந்த கட்சிகளில் ஆரம்ப ஆரம்ப காலத்துல இருந்தவங்க இப்போ எத்தனை பேருக்கு seeman கூட இருக்காங்கன்னு கேட்டால் ரொம்பவே சொற்ப அளவு தான், விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் இருக்காங்க.
இல்லை ஒரு சிலர் ஊடகவியலாளர் சொல்கிற ஒரு விஷயம் வந்து பேட்ச் மாதிரி தான், ஒரு பேட்ச் முடிஞ்சோன்னா அடுத்த பேட்ச் வந்து வந்துடுவாங்க அப்படின்ற.
ஆ என்னன்னா அரசியல் சார்ந்த தேடலும் அரசியல் சார்ந்த புரிதலும் இல்லாத இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா seeman கிட்ட எக்கச்சக்கமாக இருக்காங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காசு பெரிய பெரிய கட்சிகிட்ட காசு வாங்கிட்டு பேசணுன்றவங்க கமெண்ட் போடுறவங்க இருக்கும். ஆனால் அந்த அரசியல் புரிதல், seeman பேசுகிற விஷயங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சரியாக இருக்குது, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுமான்ற விஷயங்களை இவங்க யோசிக்கணும். இவர் சொல்கிற பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸிஸ்டிங்காக திட்டமாக இருக்குது, மத்திய அரசு திட்டமாக இருக்குது, மாநில அரசு மாநில அரசு திட்டமாக இருக்குது. அதை ரூட் பண்ணி கூட கொடுக்க தெரியாமல் இது வந்து புதுசாக வந்து இவர் சொல்கிற மாதிரி சொல்கிறதுலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம்.
சரி, எனக்கு என்ன ஒரு டவுட் அப்படின்னா, இப்போது தமிழ் தேசியத்தை தான் உயர்த்தி பிடிக்கிறாரு seeman, திராவிடத்தை எதிர்க்காரு அப்படின்னு.
தமிழ் தேசியத்தை உயர்த்தி பிடிக்கிறார் seeman அப்படின்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்குள்ள அவரால் இருக்கவே முடியாது. ஏன்னா தேசம் அப்படின்னு எடுத்தா கான்ஸ்டியூஷனலி we are Indians, அதை அக்செப்ட் பண்ணிட்டு தான் இவர் வந்து அஃபிடவிட்லேருந்து எல்லாமே ஃபைல் பண்ணி எலெக்ஷனே தம்பி
சரி, நான் கேட்க வந்தது என்னன்னா, சரி அவர் ஒரு அரசியல் பேசுகிறாரு, அது இருக்கட்டும். இப்போ அப்படி அவர் எதிர்க்கிறதா இருந்தால் அவர் திமுகவுக்கு எதிராகவும் அதிமுகவுக்கு எதிராகவும் தான் போர் அறிவிச்சிருக்கணும், ரெண்டு திராவிட கட்சிகள். அதை விட்டு இப்போ வந்த விஜய்க்கு எதிராக போர் தொடுக்கிறது அப்படின்றது வந்து இது எந்த மாதிரி பார்க்கலாம்? அந்த அந்த மீட்டிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள தான் நிறைய பேர் இதை பேசுகிறாங்க. அதாவது ஒரு மீம் கூட நான் பார்த்தேன், மீட்டிங்க்கு முன் மீட்டிங்க்கு பின் ஒரு விஷயம், மீட்டிங்க்கு முன் வந்து அந்த ஆழ்வார்பேட் மீட்டிங், அதாவது
அந்த ஆழ்வார்பேட்டை மீட்டிங் ஆக்சுவலி seeman மீது அரசியல் ரீதியாக ஒரு எக்கச்சக்கமான விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் முதல்ல வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு அப்புறமா அவரை வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வெளில வர்றாரு. வெளில வந்தப்போ அதிமுக வந்து காசு கொடுத்து சீமானை வந்து பேச சொல்லுச்சு. காங்கிரஸ் போட்டிட்ட இடத்துல இவர் போய் வந்து பிரச்சாரம் பண்ணியிருப்பார், அந்த இடத்துல தான் பேசியிருப்பார். இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ரோஷமாக கத்தி உணர்ச்சி பொங்க பேசியிருப்பார். ஆனால் இலை மலர்ந்தால் ஈழம் மறந்துச்சா அப்படின்றது வேற ஒரு விஷயம், தனி கதை.
அது ஒரு தனி கதை விட்டுருவோம்.
ஈழம் மலரணும்னு கோ கோரிக்கை வைக்கிறது வேற, இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு சொல்கிறது வேற. அதுக்கப்புறமா தொடர்ச்சியாக திமுகவுக்கு எதிரான விஷயங்கள், காங்கிரஸுக்கு எதிரான விஷயங்களே திட்டமிட்டு வந்து seeman பண்ணிட்டு இருந்தாகவும் மற்ற விஷயங்களை வந்து இவர் பெருசாக கண்டுக்கிறது இல்லை அப்படின்ற மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் தொடர்ச்சியாக இருக்குது. அதோட கண்டி ஃபைனல் ஸ்டேஜ் தான் வந்து சங்கினா தோழன்ட்டு வந்து மனுஷன் வந்து நின்னது. சரி, இவ்வளோதான் விஷயமா அப்படின்னு பார்த்தா பல பேர் வந்து அவர் கட்சி விட்டு வெளில போனவர். இப்போ ரீசெண்டாக வெளில போயிருந்த ஜெகதீஷ் பாண்டியன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பாஜக ஃபேவரான விஷயங்கள் பண்ணுறாரு, ஆடிட்டர் குருமூர்த்தியை மீட் பண்ணி பேசுறாருன்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தார். சரி, சீமானுக்கும் ஸ்டாலினுக்குமான சந்திப்பு டைரக்ட் இப்போ வந்து போயிட்டு திமுக கூட சேர்ந்துட்டாரான்னு கேட்டால் அதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியாது. அவங்க ரெண்டு பேரோட தனிப்பட்ட சந்திப்பு.
இல்லை, அவர் பேசுகிற பேச்சு பாருங்க, அந்த
ஆனால் அவர் சொன்ன விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மூக்கா முத்துவோட மறைவுக்கு தான் வந்து போயிருந்தார், அதுக்காக ஸ்டாலினை சந்திச்சிருந்தாங்க. ஆனால் அதுலேயே ஒரு முரண்பாடான விஷயம் இருந்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா திமுக
அவங்க வீட்டுக்கு தானே அவர் போயிருக்கணும், அவங்க குடும்பத்தை தானே சஞ்சிருக்கு சந்திச்சிருக்கணும்.
சரி ஓகே, அது ஒரு விஷயம். இப்போ இப்போ முக்கியமான தலைவராக இருக்கும் பட்சத்தில் அவரோட தம்பின்றதுக்காக stalin அவர்களை போய் சந்திச்சாங்க. கூட துரைமுருகன் இருந்தார். துரைமுருகன் stalin அவர்களை எவ்வளோ மோசமாக விமர்சிக்க கூடாதோ அவ்வளோ மோசமாக விமர்சித்தவர் சாட்டை துரைமுருகன்.
சாட்டை துரைமுருகன்
உதயநிதியும் அதே மாதிரி தான் வந்து சொன்னவர். எக்கச்சக்க நடிகைகளோட தொடர்பு படுத்தி பேசின ஒரு நபர். அந்த மாதிரி ஒரு நபரை நீங்கள் எப்படி கூட உள்ளே விட்டாங்க அப்படின்னு சொல்லி திமுக தலைமை மீது ஒரு விமர்சனம் இருக்குது. நீங்கள் கேட்ட கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா திமுக காரங்களுக்கே ஒரு டவுட் இருக்குது. திடீர்னு அந்த மீட்டிங்க்கு அப்புறமா வந்து அண்ணன் விஜய்க்கு ஆப்போசிட்டாக பேசுறது ஏ ஹாஹா
போர், வடிவேல் சொல்ற மாதிரி ஆமாம் போர் அப்படின்ற மாதிரி தான் அண்ணா வந்து ஆரம்பிச்சிட்டாரு.
போர் போர் கதை தான். ஆமாம். ஆனால் இப்போ இங்கே யார் எதிரின்னு இருக்குல்ல, இப்போ விஜயையும் திமுகவையும் ஒரே நேர்கோட்டில் இவர் எப்படி வைப்பார்னு ஒரு கேள்வி இருக்குது.
அப்போ அப் அப்போ மற்றவங்க சொல்கிற மாதிரி மூணாவது பெரிய கட்சி விஜய் தான்றதை சீமானே ஒத்துக்கிறாருல இந்த போர் மூலயமா.
சினிமா
அதாவது வந்து இப்போ அவர் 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 சொல்கிற மாதிரி
எங்கேயோ ரெண்டு இந்த வருத்தப்படாத வாலிபர் ச சங்கம் படத்தில் ஓரமாக போய் சண்டை போடுங்கன்ற கண்ணை தான். ஏன் அப்படின்னா மூன்றாவது பெரிய கட்சியாக டிவிகேவா நம்ம சொல்ல முடியாது. ப்ரொஜெக்ஷனாக காட்டலாமே தவிர்த்து எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணி ஒரு ரிசல்ட்டாக வர வரைக்கும் மூன்றாவது பெரிய கட்சியாக டிவிகேவை சொல்லவே முடியாது. அப்படி பார்த்தா ரஜினி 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 எலெக்ஷனுக்கு வந்தாருன்னா ஐம்பது பர்சன்டேஜ் ஓட்டு வரும்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார்.
இல்லை, நான் அப்படி சொல்லலை.
அப்படி பார்த்தா மூன்றாவது ஐம்பது பர்சன்டேஜ் ஓட்டு திமுக அதிமுகவே வாங்காத ஒரு பர்சன்டேஜ். அப்போ ஸ்ட்ரைட்டா வந்து இல்ல இல்ல ஸ்ட்ரைட்டா ரஜினி கட்சி தான் பெரிய கட்சி, முதல் கட்சின்னு சொல்லிட முடியுமா?
இல்லை இல்லை நான் வந்து இல்லை நான் எந்த எந்த விஷயத்தில் அப்படி சொல்ல வந்தேன் அப்படின்னா, இப்போ வந்து இப்போ seeman அவர்கள் சொல்கிற மாதிரி அவர் தான் இப்போதைக்கு மூணாவது இடத்துல இருக்கார். இதுக்கு முன்னாடி தேர்தலில் கணக்கிடும் போது ஆ அப்படி வச்சுக்கோ, தனியாக நின்று மெஜாரிட்டியில் மூணாவது பெரிய கட்சி அவர் தான்.
சரி ஓகே. ஆ தனியா தனியா மெஜாரிட்டி காட்டினவர் ஓகே டன்.
அப்போ அவர் எதிர்க்கணும் அப்படின்னா அவருக்கு மேலே இருக்க ரெண்டு கட்சியை தான் எதிர்க்கணும். அவருக்கு கீழே இருக்கக்கூடிய விஜயை வந்து எதிர்க்கிறாரு அப்படின்னா விஜய் தானே அவர் முன்னிலைப்படுத்துறாரு, விஜயோட கட்சி தானே பெரிய கட்சி, அதனால தான் வந்து அவருக்கு எதிரான போர் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் seeman பண்ணுறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி எழுது.
vijay அவர் எதுக்கு ஏதாவது தனிப்பட்ட காரணமாக கூட இருக்கலாம். ஒருவேளை இவர்கிட்ட இந்த இளைஞர்கள் அந்த பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கலாம். நான் என்ன சொன்னல, ரெண்டு பேருமே வச்சிருக்கவங்க ரசிகர்கள், ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான தொண்டர்கள் இருக்காங்களான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா சமீபத்தில் திருவண்ணாமலையில் ஒரு விஷயம் பார்த்துருந்தோம்.
இபியோட டிரான்ஸ்ஃபார்மரை tvk தொண்டர்கள் ஆஃப் பண்ணிட்டு மேலே ஏறி இவங்களே ரெடி பண்ணுறாங்க. அதோட சீரியஸ்னஸ் உங்களுக்கு புரியவே இல்லை. ஒருவேளை அந்த டைமுக்கு வந்து அங்கே வந்து எலக்ட்ரிக் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க பார்த்துட்டு ஆன் பண்ணியிருந்தாங்கன்னா ஏறினவங்களோட நிலைமை என்ன ஆகுறது? இதை ப்ராப்பராக கம்ப்ளைண்ட் பண்ணி போராட்டம் பண்ணி, மீன் கம்ப்ளைண்ட் பண்ணி அதை ரெக்டிஃபை பண்ணியிருக்கலாம், இல்லை போராட்டம் பண்ணி ரெக்டிஃபை பண்ணியிருக்கலாம், இல்லை முற்றுகை பண்ணியிருக்கலாம், தர்ணா பண்ணியிருக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம். சின்ன சின்ன பசங்களெல்லாம் கொடியை கழுத்தில் போட்டு மேலே உண்மையாகவே ஜனங்களுக்கு பண்ணி கொடுக்கணும்னு எண்ணம் இருந்தால் ஏறி பண்ணதை கூட சரி ஓகே மக்களுக்காக பண்ணிட்டாங்க, ரொம்ப நாளாக கம்ப்ளைண்ட் பண்ணி பண்ணாங்க. கட்சி துண்டு துண்டை கழுத்தில் போட்டு பண்ணது டோட்டலாக பப்ளிசிட்டிக்காக பண்ண விஷயந்தான்.
அது எல்லா கட்சியிலும் பண்ணுறது தானே.
அது தவற எல்லா கட்சியும் மேலே ஏறி பண்ணுறது இல்லை, இவங்க பர்பஸ்ஃபுல்லாக
எல்லா கட்சியும் இதை விட இப்போ அரசியல் ஸ்டன்ஸ்லாம் நிறைய பண்ணுறாங்கல்ல.
அரசியல் சென்ஸ் எக்கச்சக்கமாக பண்ணுறாங்க. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் டோட்டலாக வந்து இந்த ரசிகர் மென்டாலிட்டி பேஸ் பண்ண மாதிரி இருந்தது. இப்போ கட் அவுட் கேட்டு ப ஏறி பால் ஊற்றுற மாதிரி இந்த கரண்ட்டு கம்பி ஏறி இந்த கரண்ட்டு மீன் அந்த எலக்ட்ரிக் போஸ்ட் ஏறி இதெல்லாம் பண்ணதுனால தவறான விஷயம். யார் பண்ணாலும், அது திமுக பண்ணாலும் அதிமுக பண்ணாலும் யார் பண்ணாலும் தவறான விஷயம். திருட்டு கரண்ட் எடுக்கிறது எவ்வளோ தவறான விஷயமோ அதே மாதிரி எலக்ட்ரிக் டிபார்ட்மெண்ட்டோட பர்மிஷன் இல்லாமல் இவங்க இதை பண்ணுறதுன்றது தவறான விஷயம். நாளைக்கு காசு இல்லைன்னு சொல்லிட்டு பேங்க்குள்ளே போய் பேங்க்லேருந்து எடுத்துருவீங்களா?
அது எப்படி வந்து இதையும் அதையும் எப்படி கம்பேர் பண்ண முடியுன்றது எனக்கு
இல்லை, தவறு அப்படின்னா ஒரு ப்ரோட்டோக்கால், ஒரு கவர்மெண்ட் ஒரு இது டிபார்ட்மெண்ட் ஒர்க் ஆகுதுன்னா அதுக்கேற்ற மாதிரியான விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். தர்ணாவோ போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ இவங்க பண் பண்ணி பண்ணியிருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி அவங்க விஷயங்கள் வந்து tvk பண்ணுறது தவறான விஷயம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சமயம் நேற்று ஒரு வீடியோ வந்து வைரலாக போயிட்டு இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு நான் ஒரு போல் மாதிரி ஒரு விஷயம் கொண்டு போகிறாங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா vijay அவர்களோட ஃபோட்டோ இருக்குது, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா முதல்வரோட ஃபோட்டோ இருக்குது, மூணாவது வந்து முன்னாள் முதல்வர் எடப்பாடியோட ஃபோட்டோ இருக்குது, நாலாவது இடத்துல சீமானோட ஃபோட்டோ இருக்குது. அப்போ மற்ற கட்சி தலைவர்களே இல்லையா? அந்த இடத்துல அன்புமணியோட ஃபோட்டோ எங்கன்னு சொல்லிட்டு பாமக தொண்டர் வந்து வந்து ஒருத்தர் கேட்குறாரு. அன்புமணி ஃபோட்டோ இல்லை, திருமாவளவன் ஃபோட்டோ இல்லை, vijay எத்தனை எலெக்ஷனில் நின்றாருன்னு சொல்லிட்டு நீங்கள் விஜயோட ஃபோட்டோ போட்டு நாளை முதல்வர் நீங்கள் கேள்வி கேட்குறீங்கன்னு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது என்னன்னா இவங்க ரெண்டு கட்சிகளுமே ரசிகர், அதாவது என்னன்னா என் தலைவன் சிஎம் ஆகணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வச்சிருக்காங்களே தவிர்த்து மக்கள் மத்தியில் அரசியல்னா என்ன, இவங்களோட அரசியல் புரிதல்னா என்னன்ற ஒரு விஷயமே இருக்குது. ரெண்டு பேருமே இன்னும் ரசிகர் மென்டாலிட்டியிலேருந்து தொண்டர்கள் மென்டாலிட்டிக்கோ இல்லை அந்த மக்கள் சேவைக்கான மென்டாலிட்டிக்கோ வரல அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் வந்து பொதுவாக இருக்குது.
அதுதான் இப்போ seeman அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா dmk எதிராக நிறைய திட்டிகிட்டு இருந்தார், நிறைய விஷயங்கள் பேசியிருந்தார். இப்போ வந்து அந்த மீட்டிங்க்கு அப்புறம் எதுவுமே பேசல, அப்படியே vijay சைடே வந்துட்டார். தொண்டர்களுக்கே வந்து அதிர்ச்சி. இப்போ நம்ம வந்து அண்ணன் பேசுறதுக்கு முட்டு கொடுக்கலாமா வேணாமா, விஜயை எதிர்க்கவா ஆதரிக்கவா அப்படின்ற மாதிரியான மைண்ட் செட்டை தான் போயிட்டு இருக்காங்க. இந்த திடீர் மனமாற்றத்துக்கு என்ன ரீசன் நினைக்கிறீங்க?
நிறைய விஷயம் இருக்கலாம். விஜயலட்சுமியோட கேஸ் வந்து பார்த்திங்கன்னா பெண்டிங்கில் இருக்குது, மேபி அதுவாக கூட இருக்கலாம். தொடர்ச்சியான விஷயங்கள் சீமானுக்கு எக்கச்சக்க சிக்கல் இருக்குது. கட்சியில் பாதி பேர், கட்சியில் இருந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் பாதி பேர் கிடையாது, பழைய கேண்டிடேட்ஸே பாதி பேர் கிடையாது.
ஸோ மற்ற ஒரு பேட்ச் போயிடுச்சு, இப்போ புது பேட்ச் போயிட்டுருக்கு.
புது பேட்ச் வரும், எப்படி இருந்தாலும் பேட்ச் வந்துகிட்டே தான் இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது டி அதாவது dmk வந்து vijay அவர்களை எதிர்க்கிறதுக்காக சீமானை பயன்படுத்துதா?
அப்படி சொல்லிட முடியாது. ஆனால் அந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு seeman மேலே இப்போ இருக்குது.
ஏன்னா அவர் பண்ணுறத பார்த்தா அப்படி தான் இருக்கு.
நாளைக்கு பிஜேபிக்கு ஆப்போசிட்டாக seeman பேசிட்டா திமுக சொல்லி தான் பிஜேபிக்கு ஆப்போசிட்டாக seeman பேசுறாருன்னு சொல்ல முடியுமா?
அப்படி இல்லை, அவர் வந்து கட்சி பாகுபாடு அதாவது யாருக்கோ இது இல்லாமல் போயிடுது.
ம் சரி, திமுக ஆப்போசிட்டாக பேசுகிறாரு. இப்போ திடீர்னு seeman வந்து திமுக ஆப்போசிட்டாவோ stalin உக்கு ஆப்போசிட்டாக பேசுகிறா. vijay சொல்லி தான் vijay இல்லை இல்லை நான் சொல்கிறேன்.
இல்லை, நான் இப்போ விஜயை உள்ளே இழுக்கவே அவர் அவர் வந்து
இப்போ வந்து திடீர்னு vijay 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 என் தம்பி தான், இந்த திராவிடத்தை ஒழிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டா vijay கிட்ட காசு வாங்கிட்டு seeman வந்து stalin உக்கு ஆதரவாக பேச ம்
இல்லை நான் காசு வாங்கிட்டு அப்படி பண்ணுறான்றதை நான் சொல்லவே இல்லை. இப்போ அவருடைய பிரதான இது வந்து dmk அட்டாக் பண்ணா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அரசியல்
பிரதானம்ன்றதை தாண்டி இப்போதைக்கு seeman வந்து யார் எதிர்த்து politics பண்ணணும் பண்ணணும்னு தெரியாத ஒரு குழப்பத்தில் வந்து இருக்கார்.
ஒரு லைம் லைட்காக பண்ணுறாரா?
லைம்லைட், இப்போ நீங்கள் சொன்ன விஷயம் நியாயமான விஷயம் தான். லைம்லைட் politics க்கான ஒரு தேவைன்றது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துருச்சு. ஏன் அப்படின்னா திமுக அதிமுகவை தாண்டி அதிமுகவை தாண்டி திமுகவுக்கு அடுத்தபடியாக உரையாடல் பேச்சுக்களுக்கு வந்து ஆளாக்கப்பட்டிருக்கிற கட்சி tvk. எதை பண்ணாலும் அந்த கட்சியை போட்டு பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருக்காங்க. சமீபத்தில் இல்லை ஆதரவாக இருந்தாலுமே சமீபத்தில் சேலத்தில் நடந்த மாநாடு, இந்த குரான் மீதான சத்தியம் வந்து பல விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சைகளுக்குள்ளேயே தான் வந்து தொடர்ச்சியாக சிக்கிக்கிட்டே இருக்குது.
இல்லை, ஆதரவாகவும் நிறைய பேர் இருக்காங்க.
இன்னும் களத்தில் வரல, மாநாடு சார்ந்த விஷயங்கள், மாநாடுக்கு இன்னும் பர்மிஷன் கிடைக்கலன்ற விஷயங்கள், இடம் வந்து கன்ஃபார்ம் ஆகலன்ற மாதிரி விஷயங்கள்,
இல்லையே, வேலைகள்லாம் போயிட்டுருக்கு. மதுரையில் பிரம்மாண்டமாக ஐநூறு ஏக்கரில் போயிட்டுருக்கு பணிகள் எல்லாம்.
பர்மிஷனே இன்னும் கிடைக்கல.
அது எப்படி பர்மிஷன் கிடைக்காம வந்து அவங்க வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுவாங்க?
ஐநூறு இல்லை, வேலைகள் ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கு, ஆனால் பர்மிஷன்ன்றது இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்காம தான் வச்சுருக்காங்க. சரி, ஓகே, இந்த மாநாடுக்கு பர்மிஷன்றதே தனி பஞ்சாயத்து ஆகும் போல. ஏற்கனவே ஒரு ஐம்பத்தோரு கொஸ்டின் கொடுத்தாங்க, அதுக்கு பாதி வந்து இவங்க இன்னும் ஆன்சர் பண்ணலான்ற மாதிரி விஷயங்கள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. அதை தாண்டி நடுவில் வந்து புஸ்ஸி ஆனந்த் ஃபோட்டோவோட ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. vijay அவர்களும் புஸ்ஸி ஆனந்தனும் இருக்க மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோவோட ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. அது ஜான் ஆரோக்கிய ஜான் ஆரோக்கியசாமி சொல்லி அமிச்சாரா, இல்லை ஆதவ அர்ஜுனா சொல்லி அமிச்சாரா, இல்லை நிர்மல்குமார் சொல்லி அமிச்சாரான்னு தெரியல.
திரும்ப அதை மாற்றி ஓட்டினாங்க. அது
போயிட்டு புஸ்ஸி ஆனந்த் ஃபோட்டோ இல்லாத மாதிரி ஒரு ஸ்டிக்கர் வந்து எல்லார் வீட்லேயும் வந்து ஒட்டிட்டு இருக்காங்க. அதே மாதிரியான விஷயங்களை தான் வந்து ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை வந்து பார்த்தீங்கன்னா திமுகவும் பண்ணிட்டு இருக்கு. வீடு வீடாக போயிட்டு இருந்ததுன்னா ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற மாதிரி ஒரு கேம்பெயின் எடுத்துகிட்டு போயிட்டு இவங்க போய் ஓடிபி கேட்டு வாங்குறதாகட்டும் சரி, சேராதவங்களை கட்சிக்குள்ளே சேர்த்ததாகட்டும் சரி, இது மாதிரி பல விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
எல் எல்லாரும் வந்து ஓட்டுக்காக அரசியல் பண்ணால் அண்ணன் மாட்டுக்காக அரசியல் பண்ணுறாரு.
அடுத்து மரத்துக்காக மரத்துக்காக பண்ண போறாரு.
அது பண்ணுறாரு, அண்ணன் பண்ணுறாரு. அண்ணன் ஒரு டிஃப்ரெண்ட் இதில் போயிட்டுருக்காரு. அது வந்து சர்ச்சை ஆகுது இல்லையா? இது நல்ல விஷயந்தான். ஆடு மாடுகளுக்கான அவங்களுடைய இது இதை பற்றி பேசுறது, மரம் செடி இயற்கை சார்ந்த விஷயங்கள் பேசுறதுலாம். ஆனால் அது எல்லாமே ஓட்டுக்காக இருக்கா அப்படின்றது தான் இங்கே ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு.
இல்லை, மக்கள் வந்து தெளிவானவங்க. இப்போ நீங்கள் ஓ மாட்டுக்காக பேசினாலோ ஓட்டுக்காக பேசினாலோ நாட்டுக்காக யார் உழைப்பான்றதை வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து தேர்ந்து தான் வந்து வா ஓட்டு போடுவாங்க. திட்டங்கள் சார்ந்த விஷயங்களையுமே யார் நல்ல திட்டங்கள் சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரியான ஓட்டுகள் தான் வரும். இப்போ போன வாட்டி திமுக வந்து அனௌன்ஸ் பண்ண தேர்தல் வாக்குறுதிகள் நல்ல வாக்குறுதிகள், ஆனால் அது பாதிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நிறைவேற்றவே இல்லை. அடுத்து இதை விட யார் பெஸ்ட்டாக பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இதை யார் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இப்போ vijay அவர்களோட இப்போ சமீபத்தில் வந்த ஒரு படமாகட்டும் சரி, விஜயோட கட்சிக்காரங்க பல பேர் பேசுகிற விஷயமாகட்டும் சரி, இலவசம் சார்ந்த விஷயங்களை விமர்சித்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது இலவசம் சார்ந்த புரிதல், இலவசம் வந்து ஏன் கொடுக்கப்படுதுன்றதை தாண்டி விலை இல்லாமல் மக்களுக்கு அது வந்து தேவைப்படும் மக்களுக்கு அது எங்கெங்கெல்லாம் வந்து பூர்த்தி பண்ணுது அப்படின்ற விஷயங்கள் வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது.
இலவசம் அப்படின்றது ஒரு விஷயம். ஆனால் அதை வந்து திமுக சொல்லி சொல்லி காட்டுது. ஒவ்வொரு மேடையிலையும் வந்து எல்லா அமைச்சர்களும் ஓசி பஸ்ன்றாங்க.
மக்களுக்கு பெருசாக வந்து ஹர்ட் ஆன மாதிரி தெரியலல்ல.
ஆகுது நிறைய இடத்துல வந்து மக்கள் கோவப்பட்டுலாம் நம்ம பார்த்துருக்கோம், அமைச்சருக்கு எதிராக பேசலாம் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்குது. நீங்கள் வந்து ஒரு விஷயத்த கொடுக்குறீங்க, இலவசமாக கொடுக்குறீங்க,
இல்லை ஓகே, இப்போ இலவசமாக கொடுக்க இப்போது இப்போ நீங்கள் சொல்ல மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு சம்பவங்கள் அதிருப்தி அதிருப் அது ஓகே.
அமைச்சர்களே பேசாத, கத்தி தொண்டர்கள் பேசினா பரவாயில்ல.
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அமைச்சர்கள் பேசுகிறார், இப்போ பொன்முடி பேசியிருந்தார், ஓசி பஸ்ன்னு பேசியிருந்தார், பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்த ஸ்கீம் ஆகட்டும் சரி, அதில் மூக்குத்தி கூட இதில் பிரச திமுகவோட பேச்சாளர் பிரசன்னா பேசுகிறப்போ அதை வச்சு ஒரு மூக்குத்தி கூட வாங்க முடியல அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க.
இப்போ போய் கேட்குறவங்களாம் வந்து
இதெல்லாமே அதிருப்தி, இதெல்லாமே ஏற்றுக்கக்கூடிய விஷயம் தான். ஆனால் அந்த ஆயிரம் ரூபான்றது இதுக்காக கொடுக்கப்பட்டது கிடையாது. இந்த இலவச பேருந்து இதுக்காக கொடுக்கப்பட்டது. இப்போயுமே இந்த இலவச பேருந்து வந்து பார்த்தீங்கன்னா டைமுக்கு வரதில்லை, நம்பர் ஆஃப் பஸ்ஸு கம்மி, எல்லா ரூட்டுக்கும் வந்து இந்த மாதிரியான பஸ்ஸு இல்லை அது அப்படின்ற மாதிரி எக்கச்சக்க கம்ப்ளைண்ட் இருக்குது. இதெல்லாம் வந்து வரும் காலங்களில் நிவர்த்தி பண்ண வேண்டிய விஷயம்தான்.
கொஞ்ச நாள் தான் இருக்குது, ஆட்சியே முடிய போகுது, இதுக்கப்புறம் இங்கே வருங்காலங்களில் அவங்க இது பண்ண போகிறாங்க.
முடியும் அடுத்த ஆட்சி பீரியட்லேயோ இல்லை அவங்க அடுத்து வர புதுசாக வர போகிற கவர்மெண்ட்டோ இவங்க நிவர்த்தி பண்ணுறாங்களான்றதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இது பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய திட்டம். இப்போ இலவச பஸ்ஸு ஓசி பஸ்ஸுன்னு இவங்க சொல்கிறாங்க, நான் பஸ்ஸில் ஏறவே மாட்டேன்னு எங்கேயாவது ஜனங்க வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணுற மாதிரி நியூஸ் ஏதாவது இருக்கா? எனக்கு இந்த பஸ்ஸே வ அதுதான் பஸ்ஸே வரத்தே இல்லைன்ற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது.
பஸ்ஸே வரதில்லைங்க பாதி இடத்துல, அப்புறம் எப்படி ப்ரொடெஸ்ட் பண்ணுவாங்க
பாதி இடத்துல பெரும்பாலான இடங்களில் பஸ்ஸு போயிட்டு இருக்கு. நீங்கள் பாதி இடத்துலன்னு சொன்னீங்கன்னா உங்களோட புரிதலை தான் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து கேள்வி கேட்பாங்க. பஸ்ஸில் நான் ஏறவே மாட்டேன், கவர்மெண்ட் ஃப்ரீயாக கொடுக்குறது எதுவுமே எனக்கு வேணாம், ரேஷன் பொருள் எதுவுமே வேணாம் ரிட்டர்ன் கொடுக்குறாங்களா? ஃப்ரீ பஸ்ஸே வேணாம், எனக்கு இந்த பஸ்ஸே வேணாம், எனக்கு காசு கொடுத்து போகிற பஸ்ஸு கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்களா? அப்போது இந்த இலவசம் தான் அதுதான் அதுதான் ஏன்னா தேவை இருக்குது.
மக்கள் வந்து அடிப்படை வசதிகள், அதாவது அடிப்படை வசதிகளை
தேவை வந்து பெரும்பாலான மக்களுக்கு இந்த விஷயங்கள் இந்தந்த விஷயங்கள தேவை இருக்குது, அதை மக்கள் கொடுக்குது. ஆனால் படிக்கிற பசங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குற ஸ்கீம், இப்போ தமிழ் புதல்வன் மாதிரியான ஸ்கீமோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிரிட்டிசைஸ் ஆகிறது நியாயமான விஷயம் தான். அந்த ஆயிரம் ரூபாய் ஸ்கீமே ஃபஸ்ட்டு தேவையான இருக்கிறவங்களுக்கு கொடுத்தாங்க. இப்போ நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் மாற்றினதுக்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு விமர்சனத்துக்குள்ளே வருது. பாதிக்கப்பட்டவங்களுக்கு முதல்ல கொடுக்குற அளவுக்கு இருந்துச்சு. இப்போ எல்லாருக்குமே வந்து எல்லா வீட்லேயும் ஒரு கார்டு கொடுக்குறன்ற ஸ்டேஜுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கான வேலைகளையும் வந்து திமுக அரசும் எலெக்ஷன் வரதுனால அதை பண்ணிட்டு இருக்காங்க.
எலெக்ஷன் வரதுனாலயா
அது தவறான விஷயம். ஏன்னா மக்களோட வரிப்பணம் தேவையற்ற ப பணம் இருக்கிறவங்களுக்கு தேவையற்ற அனாவசியமாக போகிறதுன்றது தடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான். ஆனால் அதெல்லாம் வந்து ப்ராப்பராக எடுத்து இந்த மற்ற கட்சிகள் பேசுமான்னு கேட்டால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் தான். ஏன் அப்படின்னா இப்போது எடப்பாடி அவர்கள் ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுப்பேன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. போன பார்லிமெண்ட் தேர்தலில் மூணாயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு பேசிட்டு இருந்தார். இப்போ vijay அவர்கள் வந்தால் அது அந்த ஸ்கீமை கண்டினியூ பண்ணுவேன்னு சொல்லுவாரா, பண்ண மாட்டேன்னு சொல்லுவாரா? அந்த விஜயோட அந்த புரிதல் என்னன்ற ஒரு கேள்வி. ஏன்னா சர்க்கார் படத்துல இலவசம் சார்ந்த விஷயங்களை ஏடாகூடமாக அவர் பேசி ஒரு மிகப்பெரிய ஒரு
அடுத்தடுத்து அவர் சொல்லுவாருங்க. அதெல்லாம் வந்து இப்போவே வந்து vijay vijay விஜய்னே இருந்தால் அப்படி என்ன பிரதான இது பிரதான ரெண்டு கட்சியை பற்றியே பேச மாட்டேங்க, விஜயை பற்றியே தான் போகுது.
சொல்ல சொல்லுங்கப்பா, அதான் சொல்கிறேன்.
vijay இதை பண்ணணும், vijay அதை பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள்.
இல்லை இந்த ஒரு ஸ்பீச்சுன்றது seeman vs vijayன்ற ஒரு இதை கான்செப்டில் தான் பேசிகிட்டு இருக்கோம். அதனால ஆ இப்போ seeman வந்து இலவசங்களுக்கு ஆப்போசிட்டாக நேரடி ஆப்போசிட்டாக நிற்கிறாரு.
அதுதான் சொல்கிறேன், seeman vs vijayன்னும் போது நம்ம வந்து
ஆனால் அது வேணாம், எங்களுக்கு இலவசம் இல்லைனாலும் மக்கள் தற்சார்பு பொருளாதாரத்தை ஏற்றி ஏறக்குறைய ஒரு முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள் வந்து seeman அவர்கள் வாங்கியிருக்கார். அந்த மாதிரி vijay அவர்கள் இலவசத்தை எதிர்த்து பேசுவாரான்ற ஒரு கேள்வி இருக்குது. இல்லை அவர் vijay வந்து வேற எதெல்லாம் இலவசமாக கொடுப்பாருன்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன் அப்படின்னா இலவச மருத்துவம் கொடுத்தீங்களா, இலவச கல்வி கொடுத்தீங்களான்ற விஷயங்களை தொடர்ச்சியாக வந்து ஆதவ் அர்ஜுனா உட்பட பல பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒருவேளை vijay வந்து இலவச கல்வி அறிவிப்பாரா, எல்லா ப்ரைவேட் ஸ்கூல்ஸையும் வந்து ரெகுலைஸ் பண்ணுறதுக்கான விஷயங்களை vijay அறிவிப்பாரான்ற ஒரு கேள்வி இருக்குது. எல்லா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலையும் கவர்மெண்டைஸ்ட் ஆகிறதுக்கான விஷயங்களை அறிவிப்பாரான்ற ஒரு விஷயம் இருக்குது. அதுக்கான பாசிபிலிட்டி இருக்கா? ஒரு அறிவிச்சா அதுக்கான செலவுகள் செலவினங்கள் எவ்வளோ ஆகும், அதுக்கான நிதி ஆதாரம்ன்றது எங்கேருந்து வரும், அதுக்கான பணியாளர்ன்றது எங்கேருந்து பூர்த்தி பண்ணுவாங்கன்ற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அப்போ
அதெல்லாம் vijay சொல்லுவார். ஒன்று மாநாடு இருக்குது, அடுத்து வந்து மக்கள் சந்திப்பு இருக்குது, அதெல்லாம் வந்து கண்டிப்பாக சொல்லுவார். நீங்கள் கேட்குற எல்லா கேள்வியுமே வந்து நியாயமான கேள்விகள் தான். அதுக்கு வந்து விஜய்க்கு இன்னும் டைம் கொடுக்கணுன்றது தான் சொல்கிறேன். எல்லாத்தையுமே இப்போ சொல்லிட்டேன். ஒரு சில சொன்ன விஷயம் அவருக்குன்னு ஒரு அவருக்குன்னு ஒரு பிளான் வச்சிருப்பார்.
ஆல்ரெடி ஒன்றரை வருஷமா அவர் ஒன்றுமே சொல்லலைன்ற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குல்ல,
அதுக்கான ட கரெக்டான டைமில் அதை அவர் வந்து அறிவிப்பார், சொல்லுவார், கண்டிப்பாக சொல்லுவார்.
சொல்லிட்டா சந்தோஷம் தான் சொல்கிறோம்.
மாநாட்டில் கூட நிறைய விஷயங்கள் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. சரி, அண்ணன் seeman ஐ பற்றி வருவோம் இங்கே.
ம்
இந்த மாதிரி ஒரு மாற்றி மாற்றி பேசுறதுக்கு வந்து தொண்டர்களுக்கு வந்து ஒரு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கா?
மிகப்பெரிய ஒரு அயற்சியை ஏற்படுத்தும், குயர் குழப்பம்ன்றத தாண்டி அயற்சியை ஏற்படுத்தும். என்ன ஒரு நம்ம நம்புறதா வேணாவா அப்படின்னு சொல்லி. இதுக்கு முன்னாடி தான் சீமானிசம், seeman ஃபேன்ஸ் கிளப்ன்ற அளவுக்குலாம் இருந்துச்சு. இப்போலாம் அதெல்லாம் வந்து அந்த மாதிரி டாக்ஸியை நம்ம பார்க்க முடியறது கிடையாது. seeman லேட்டஸ்ட்
அவர் தான் மக்களுக்கு எங்கே முதல்ல ஆடு மாடுக்கு தான் பண்ணிட்டுருக்காரு, அதுக்கு தான் டேக் பண்ணணும் போல்.
மக்களுக்காக seeman போராடவே இல்லைன்னு சொல்றதுமே தவறான விஷயம்.
அல்ல, அப்படி நான் சொல்ல வரல, சமீப காலமாக அவருடைய செயல்களை நான் சொல்கிறேன்.
லைம்லைட் politics தேவைப்படுதுல.
இப்போது
இவ்வளோ விஷயம் பேசுகிற seeman ஐ வந்து காட்டுறதுக்கே யோசிக்கிற செய்தி நிறுவனங்களும் ஊடகங்களும் vijay எங்கேயாச்சும் இப்படி கிராஸ் பண்ணாருன்னா அதை லைவ் லைவ் டெலிகாஸ்ட் போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
விஜயை பற்றி பேசினா அவர் வந்து வராரோ அந்த காண்டில் அண்ணன் வந்து இப்படி பேசுகிறாரோ?
காண்டுன்னு சொல்ல முடியாது, மேபி ஒரு வருத்தம் இருக்கலாம். ரொம்ப நாளாக வந்து பேசிகிட்டு இருக்காரு, அவர் பேசுகிற விஷயம் சரியோ இல்லையோ, ஆனால் மக்களுக்காக தான் வந்து ரொம்ப நாளாக களத்தில் நின்றுருக்காரு. களத்துக்கே வராத ஒரு நடிகருக்கும் இவருக்குமான அந்த இம்பார்ட்டன்ஸ் வந்து குறையிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஏதாவது ஒன்று பண்ணி அந்த இம்பார்ட்டன்ஸை காட்டிக்கணும்னு அவர் நினைக்கிறார்.
இல்லை, அதையாச்சும் அவர் தொடர்ந்து பண்ணணும்ல. இப்போ vijay எதிர்க்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டா அதையாச்சும் தொடர்ந்து அவர் பண்ணணும்ல. ஒரு சில ஸ்டாண்டில் வந்து தம்பி அப்படின்ற மாதிரி போகிறாரு,
போகிற காலத்தை தான் பார்க்கணும். இப்போ சித்தாந்தம் விசஸ் சினிமான்னு சொல்லிட்டு வந்துட்டாரு.
பஞ்சு டைலாக்காக பேசுகிறாரு. அது ஆக்சுவலாக அது வந்து செம்மணி படுகொலைக்கு எதிரான ஒரு பொதுக்கூட்டம் அது.
ஆமாம்,
அங்கே போய் vijay அவர்களை பற்றி பேச வேண்டிய காரணம் என்ன?
politics எங்கே வேணால் பேசலாம்.
எங்கே வேணால் பேசலான்றது நம்ம போனது ஒரு விஷயம், அந்த ஒரு ஆர்ப்பாட்டத்துக்காக போனார்,
அங்கே செம்மணி இங்கே வெண்மணி அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் வந்து பேசியிருந்தாரு.
ரைமிங்காக போகிறார் அண்ணன். இயக்குனர்ன்றது அப்பப்போ காட்டுறாரு அந்த பஞ்ச் டைலாக்ஸ் மூலயமா.
இல்லை, அது த இப்போ தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அடுக்கு மொழியில பேசி எதுகை முனையில பேசியே வந்து ஆட்சியை பிடிச்சது தான் திராவிட இயக்கத்தோட வரலாறு. அப்படி இருக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா திராவிடமும் தமிழ் தேசியம் இந்த மண்ணின் இரண்டு இரண்டு கண்கள் அப்படின்னு சொல்ற டிவிக்கவும் அந்த மாதிரி விஷயங்கள் பேசணும்.
இல்லை, அப்போ அவர் தீவிரமாக எதிர்க்கணும் அப்படின்னா திராவிட கட்சிகளை தானே எதிர்க்கணும்னு கேட்குறேன்.
அவர் எதிர்க்காம இல்லையே, திராவிட கட்சிகள் தொடர்ந்து எதிர்த்து தானே இருக்காரு.
ஏன் vijay எதிர்? அப்போ அவருக்கு எதிராக போர் அறிவிக்கணும்ல.
அவர் ஆல்ரெடி அவருக்கு எதிரான போர் களத்துல தானே நின்றுட்டு இருக்காரு.
ஏன் வந்து vijay களத்தில் தான் இருக்காரா?
ஆமா, ஏறக்குறைய ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இத்தனை தேர்தல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா திராவிட கட்சிகளுக்கு எதிரான வேட்பாளர் போட்டுட்டு தான் இருக்காரு. எங்கேயுமே சமரசம் பண்ணல. ஏதோ ஒன்று ரெண்டு தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவனுக்கு எதிராக நான் வேட்பாளரை போட மாட்டேன்ற விஷயங்கள் சொல்லியிருப்பாரு தவிர மற்றபடி எல்லா திராவிட கட்சிகளுக்கு எதிராகவும் வந்து பார்த்தீங்கன்னா வேட்பாளர் போட்டு தான் இருக்கு நாம் தமிழர் கட்சி.
இல்லை, இன்னொரு குற்றச்சாட்டு அவர் மீது வைக்கப்படுறது என்னன்னா, ஏதாச்சும் ஒரு இஷ்யூ வந்து dmk எதிராக இருந்தால் குறுக்க இந்த கௌஷிக் வந்தான்ற மாதிரி அண்ணன் வந்து அதை வாங்கி டைவர்ட் பண்ணி வேற ஒரு விஷயத்தை அப்படியே கொண்டு போயிடுவாருமான்ற மாதிரி விஷயங்கள் இருக்கு.
அந்த கம்ப்ளைண்ட் அண்ணாமலை மேலே இருக்கு. ஏன் அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டி விஷயம் வந்தப்போ வந்து அந்த இஷ்யூவை தாண்டி சாட்டையை அடித்து மொத்தமாக மனுஷன் வந்து டைவர்ட் பண்ணி விட்டு போயிட்டார்.
அவர் நடுவில் வந்து ஒரு விஷயத்த பண்ணுவாங்க.
அதே மாதிரி தான் ஆர் என் ரவி மீதும் இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த கவர்னர்ஸ் மீதும் இருக்குது. அது என்னன்னா மடைமாற்றம் அரசியல்ன்றது எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அது ஏதாவது ஒரு விஷயம் வந்து
அது ஒரு கட்சி தலைவரே பண்ணலாமா? அதுவும் dmk எதிர்க்கக்கூடிய சீரியஸாக எதிர்க்கக்கூடிய ஒரு கட்சி தலைவர்
அவர் அப்படிதான் பண்ணாருன்னு சொல்ல முடியாது இல்லை. இவர் ஒரு விஷயம் பண்றாரு, அவர் ஒரு விஷயம் பண்றாரு, என்ன சம்மந்தப்படுத்த பேசப்படுது.
இந்த நேரத்தில் தேவையான்றது தான் இங்கே ஒரு கேள்வியாக இருக்குது.
இதே மாதிரி விமர்சனம் vijay மீதும் வைக்கப்படுது இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஜக தான் ஒரு திட்டம் வரும்போது சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயம் வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. நீட் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் வகுப்பு பில் வரப்போ சம்மந்தமே இல்லாமல் நீட் சம்மந்தப்பட்ட அறிக்கைகள் பல விஷயங்கள் முரண்பாடாக விஜயுமே பண்ணுறாரு. எல்லா கட்சிகளுமே இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது, இதுக்காக அவங்க பண்ணுறாங்களான்னு சொல்லிட்டு. மேபி அதுக்காக அவங்க பண்ணாலும் அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன் அப்படின்னா கீழே மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க, மேலே இருக்க எல்லாருமே ஒன்றா இருப்பாங்க. அதுக்கு சமீபத்தில் நடந்த ஒரு சில காட்சிகள், மோடி வந்தப்போ stalin அவர் மீட் பண்ணதாகட்டும் சரி, இப்போ மோடியோட மான அந்த ஒரு ஈவெண்ட்டில் திருமாவளவன் மேடை ஏறி நின்னதாகட்டும் சரி, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
திருமாவளவன் வந்து மேடை ஏறி இருக்காரு.
மேலே இருக்க தலைவர்கள் எப்பயுமே ஒன்றா தான் இருப்பாங்க, கீழே இருக்க தொண்டர்கள் மட்டும் தான் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
சரி, இதுக்கு அடுத்து சீமானோடைய அரசியல் நகர்வுகள் எப்படி இருக்கும்?
மரத்துக்கு மாநாடு, அடுத்துக்கு என்னென்ன பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அவர் தான் சொல்லணும்.
சீமானுடைய இந்த சமீபத்த விஷயங்கள் பற்றி நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணோம். அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து இதை பற்றி நம்ம தொடர்ந்து பேசலாம். நன்றி ப்ரோ.
நன்றி.